அறுவடைக்குரிய பழங்கள்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி அறுவடைக்குரிய பழங்கள்லேருந்து அரை பிஞ்சுகள் கால் பிஞ்சுகள்லேருந்து தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு எலுமிச்சை சாகுபடி பண்ணால் நாட்டு எலுமிச்சையாக இருந்தால் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் அறுபது மாதங்களுக்கு மேலே தான் பூக்கும் காய்க்கும். பாலாஜி எலுமிச்சையாக இருந்தால் நிச்சயமாக மூணு ஆண்டுகள் ஆயிரும். கோடூர் எலுமிச்சையாக இருந்தால் நிச்சயமாக மூணு ஆண்டுகள் ஆயிரும். ஆனால் மார்க்கெட் lemon தாய்ப்பட்டி lemon பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடவு பண்ணி ஒரு வருஷம் தான், ஒரு வருஷத்துக்குள்ளே பூக்களும் பிஞ்சுகளும் வந்து இறக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப எளிமையாக முதல் ஆண்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து வாரத்துக்கு ரெண்டு தண்ணி மூணு தண்ணி கொடுக்க வேண்டியது இருக்கும். ஓராண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ட்ரவுட் ரெசிஸ்டன்ட் கிராப்பும்பாங்க, ட்ரைலேண்ட் கிராப்ஸோட சேர்ந்தது. அப்போ என்ன ஆகும், ஒரே இடத்துல பூக்களும் பிஞ்சுகள் இருந்தாலும் நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தண்ணி அல்லது வாரத்துக்கு ரெண்டு தண்ணி கொடுத்தாலே பார்த்தீங்கன்னா போதுமானதாக இருக்கும். அப்போ அனைவருக்கும் வணக்கம். uzhavi ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எலுமிச்சை சாகுபடி வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு இடைவெளியில் ஒரு ஏக்கருக்கு முந்நூறு செடிகள் வரைக்கும் சாகுபடி பண்ணலாம்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ரொம்ப நெருக்கமாக இருக்குமே அப்படின்னு நிறைய விவசாயிகள் வந்து சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. அவ்வளோ நெருக்கமாக வராது. அதாவது வளர்ந்து கிளைக்கிற ரகங்கள் வேறு, கிளைச்சிக்கிட்டே வளர்கிற ரகங்கள் வேறு. அதாவது வந்து உங்களுக்கு பாலாஜி லெமனும் கோடூர் லெமனும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நாட்டு எலுமிச்சையும் பார்த்தீங்கன்னா முதல்ல வளரும், அதுக்கப்புறம் கிளைக்கும், அதுக்கப்புறம் பூக்கும் காய்க்கும். ஆனால் அப்படியே நேர் எதிரானது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு மார்க்கெட் லெமனும் தாய்ப்பட்டி லெமனும் வளரும் போதே வேகமாக வளராது, கிளப்பு தான் வரும், கிளைகள் வந்துக்கிட்டே இருக்கும். கிளைகள் வர்றதுனால வந்து புஷ் டைப்பு தான், பெரிய மரமாக வராது. அதனால் பன்னெண்டுக்கு பன்னெண்டு இடைவெளி வந்து போதுமானது. ஏன் எலுமிச்சையை பற்றி இவ்வளோ சொல்கிறோம்னா, என்றைக்குமே வந்துட்டு உழவிலிருந்து ஒன்று சொல்கிறது தான். அதாவது வந்து சீசனபிள் கிராப்பு அன்சீசனபிள் கிராப்புன்னு நீங்கள் வந்து பிரித்து பாருங்கள். அதாவது வந்துட்டு இந்த பருவத்தில் மட்டும் காய்க்கக்கூடியது அல்லது எல்லா பருவநிலைகளையும் காய்க்கக்கூடியது. அப்போது எல்லா பருவநிலைகளையும் காய்க்கக்கூடியது கிட்டத்தட்ட வந்து ஆண்டொன்றுக்கு குறைந்தது எட்டு மாதமும் அதிகபட்சமாக பத்து மாதங்களும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி அறுவடை கொடுக்கக்கூடியது எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எலுமிச்சை. அப்போது மார்க்கெட்டில் விலை இருந்தாலும் விலை இல்லைனாலும் நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து பொருள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து பூக்களும் பிஞ்சுகளும் வந்துக்கிட்டே இருக்கும்னா, சில இப்போ மாவாக இருக்கட்டும் நெல்லி இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மா நெல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா சீசனபிள் கிராப்ஸு. ஒரு சீசன் பூக்கும் காய்க்கும் அப்படி நின்றும், அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான். ஆனால் அன்சீசனபிள் கிராப்ஸு இப்படி இப்போ நம்ம எலுமிச்சையில் பார்க்கறதுனா இந்த மாதிரி தொடர்ச்சிகளாக பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இந்த மாதிரிலாம் உள்ள, அதாவது வந்து காத்தோட்டம் இருக்காது அப்படிலாம் நினைக்க தேவையில்லை. எலுமிச்சையை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியாக வந்து பூக்கள் பிஞ்சுகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது வெளிப்புறங்கள் மட்டும்தான் வரும்னு இல்லை, உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டே இருக்கும். அதுதான் மார்க்கெட் எலுமிச்சையோட சக்ஸஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து நல்ல சூரிய ஒளியும் நல்ல காற்றோட்டம் இருந்தால் தான் எந்த ஒரு செடியும் பூக்கும் காய்க்கும். ஆனால் அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வளர்ந்து கிளைக்கிற செடிகளை விட கிளைச்சிக்கிட்டே வளர்கிற செடிகளில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அறுவடைக்குரிய பழங்கள்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி அறுவடைக்குரிய பழங்கள்லேருந்து அரை பிஞ்சுகள் கால் பிஞ்சுகள்லேருந்து தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பார்த்தீங்களா எப்படி பிஞ்சு இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இப்படியே உள்ளுக்குள்ளே பாருங்க. அப்போது அறுவடைக்குரிய பழங்களும் இருக்கும், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பூக்களும் பிஞ்சுகளும் தொடர்ச்சியாக இருக்கும். அப்போ சந்தையில் விலை இருந்தாலும் விலை இல்லைனாலும் என்னாகும், நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா வந்து பொருள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி பொருள் இருந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், நாம சொல்கிறோம் Market Lemon நடவு பண்ணி கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்கள்லேருந்து நாம் வந்து அறுவடைக்கு விடலாம். அதாவது ஒரு எலுமிச்சை சாகுபடி பண்ணால் நாட்டு எலுமிச்சையாக இருந்தால் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் அறுபது மாதங்களுக்கு மேலே தான் பூக்கும் காய்க்கும். பாலாஜி எலுமிச்சையாக இருந்தால் நிச்சயமாக மூணு ஆண்டுகள் ஆயிரும். கோடூர் எலுமிச்சையாக இருந்தால் நிச்சயமாக மூணு ஆண்டுகள் ஆயிரும். ஆனால் Market Lemon தாய்ப்பட்டி lemon பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடவு பண்ணி ஒரு வருஷம் தான். ஒரு வருஷத்துக்குள்ளே பூக்களும் பிஞ்சுகளும் வந்து இறக்க ஆரம்பிச்சிடும். ஒரு வருஷத்துக்குள்ளே வரக்கூடிய பூக்களையும் பிஞ்சுகளையும் நாம வந்து எடுத்து விடுறோம் செடி வளர்ச்சிக்காக. அதுக்கப்புறம் நம்ம விடலாம். பதினஞ்சு மாதத்துலேருந்து அறுவடைக்கு விடும்போது பதினாறாம் மாதம் பதினேழு மாதம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா முதல் அறுவடை வந்து தொடங்கலாம். நாம சொல்கிறோம் ஒரு மூன்று வருடம் நான்கு வருடம் ஆயிடுச்சுன்னா Market Lemon ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து ஒரு ஆயிரம் பழங்கள் வந்து எடுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு மூணு லட்சம் பழங்கள் வரைக்கும் எடுக்கலாம். நாம சொல்கிறோம் ஒரு பழம் ஆவரேஜாக வந்து ஒரு ரூபா அப்படின்னு நம்ம கணக்கு வச்சுக்கிட்டா கூட மூணு லட்சம் ரூபாய் வந்து எளிமையாக வந்து நமக்கு வந்து லாபம் தரக்கூடியது. எலுமிச்சை வந்து ஒரு நேரத்தில் நல்ல விலை விற்கும், ஒரு நேரத்தில் விலையே விற்காது. நாம சொல்கிறோம் ஆவரேஜாக ஒரு பழம் ஒரு ரூபாய்க்கு விற்றாலே பெரிய அளவுக்கு சக்ஸஸ்ங்கிறோம். உள்ளுக்குள்ளே வந்து பூக்குமா காய்க்குமா, அதான் வந்து காற்றோட்டம் இல்லைன்னா எப்படி பூக்கும் காய்க்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மார்க்கெட் எலுமிச்சையில் பார்த்தீங்களா எவ்வளோ இன்னராக எவ்வளோ பூக்களும் பிஞ்சுகளும் எப்படி வெளியேற்றிருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் அறுவடைக்குரிய பழங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் எப்படிங்க உள்ளே போய் அறுவடை எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பழங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அறுவடை முறைன்னு ஒன்று இருக்குது. இதை பாருங்களேன், எப்படி கொத்து கொத்தா கொத்து கொத்தா வந்து பூக்கள் பிஞ்சுகள் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குன்னு பாருங்க. அப்போ என்ன ஆகும், சந்தையில் விலை இருந்தால் விலை இல்லைன்னாலும் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பொருள் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, நெல்லிக்காயை நீங்கள் பக்குவமாக எடுத்து பையில் போட்டு ட்ரேயில் போடணும். இப்படி ரெண்டு நெல்லிக்காய் வந்து இப்படி டச் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து காயம் பட்டுரும். ஒரு நாலு மணி நேரத்தில் அது வந்து ப்ரௌன் கலராக மாறிடும். அது வந்து சந்தையில் வந்து விலை போகாது. அதே மாதிரி மாம்பழம் கீழே கு குத்து கீழே வந்து உளுப்பி விட்டு நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், கீழே குச்சியோ கல்லோ ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து நிச்சயமாக வந்து வந்து டேமேஜஸ் வரும். ஆனால் எலுமிச்சை உளுப்பி விட்டு தான் எடுக்கணும். எப்படி பண்ணணும், இப்படி மரத்தை பிடிச்சி இப்படி லேசாக இப்படி ஷேக் பண்ணணும். இப்படி ஷேக் பண்ணும்போது என்னாகும், அந்த அறுவடைக்குரிய பழங்கள்லாம் கீழே விழுகும். அதை நம்ம கீழே இருந்தால் நம்ம வந்து வாரி எடுக்க வேண்டியது இருக்கும். அதனால உள்ளுக்குள்ள பழம் இருக்குது, அது எப்படி அறுவடை எடுக்கணும்னா, நான் சொல்கிறேன் ப தோட்டக்கலை பயிர்களில் ஒவ்வொரு பழங்களும் வந்து ஒவ்வொரு அறுவடை முறை இருக்குது. ஒவ்வொரு கல்டிவேஷன் ப்ராக்டிசஸ் எப்படி வந்து வேறுபடுதோ அதே மாதிரி அறுவடை முறைங்கிறதும் பார்த்தீங்கன்னா வேறுபட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம சொல்கிறோம் எலுமிச்சையில் வந்துட்டு இந்த அளவுக்கு நீங்கள் நெருக்கமாக வச்சாலே உங்களுக்கு வந்துட்டு பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடியது. நீங்கள் இன்டர் கிராப் கல்டிவேஷனுக்கு போகிறீங்கன்னு வச்சுங்களேன், பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான தென்னந்தோப்பாக இருந்தால் நல்ல சூரிய வெளிச்சம் கிடைக்கும், தாராளமாக வந்து எலுமிச்சை வந்து நம்ம வந்து சாகுபடி பண்ண முடியும். இல்லைங்க எனக்கு வந்து அந்தளவுக்கு வந்து வெளிச்சம் இல்லைங்க, எனக்கு வந்துட்டு தனி இடமா தான் இருக்குது, தாராளமாக சாகுபடி பண்ணலாம். நீர் மேலாண்மையை பொறுத்தளவுக்கு எலுமிச்சையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக முதல் ஆண்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து வாரத்துக்கு ரெண்டு தண்ணி மூணு தண்ணி கொடுக்க வேண்டியது இருக்கும். ஓராண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ட்ரவுட் ரெசிஸ்டன்ட் கிராப்பும்பாங்க, ட்ரைலேண்ட் கிராப்ஸோட சேர்ந்தது. அப்போ என்ன ஆகும், ஒரே இடத்துல பூக்கள் பிஞ்சுகள் இருந்தாலும் நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தண்ணி அல்லது வாரத்துக்கு ரெண்டு தண்ணி கொடுத்தாலே பார்த்தீங்கன்னா போதுமானதாக இருக்கும். அப்போ வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானது. உழவில் நம்ம சொல்கிறோம், கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸை எந்த அளவுக்கு தவிர்க்க முடியுமோ தவிர்த்துட்டு முழுக்க முழுக்க நீங்கள் ஆர்கானிக்காக ஒரு அக்ரிகல்ச்சர் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் நினச்சிங்கனாலே பெரிய அளவுக்கு லாபம் தரக்கூடியது இந்த Market Lemon எலுமிச்சையானது. மேலும் மேலும் அடுத்தடுத்த வீடியோக்களில் இந்த எலுமிச்சையினுடைய நோய் மேலாண்மை என்ன, பூச்சி மேலாண்மை என்ன, இதை பற்றியெல்லாம் நாம் வந்து சொல்லுவோம். இதுபோல் வந்து வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள், Market Lemon சாகுபடி பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள், எப்படி சந்தைப்படுத்தணும்னு நினைக்கிற விவசாயிகள், நடவுலேருந்து அறுவடை வரை உங்களோடு பயணிக்க உழவி வந்து காத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது வந்து நேரடியாக வந்து உங்கள் களத்தை ஆய்வு செய்து உங்கள் மண்ணுக்கு வந்து எலுமிச்சை வருமா, கால்சியம் அடாப்டேஷன் கிராப்பா, கால்சியம் அடாப்டேஷன் அல்லாத கிராப்பா, என்ன மாதிரியான சாயலுக்கெல்லாம் வரும், தண்ணி தேங்கினா வருமா, தண்ணி தேங்காத, இது எல்லாத்தையும் நேரடியாக உங்கள் களத்தை ஆய்வு செய்து உழவி வந்து உங்களோட சாகுபடி செய்ய காத்துக்கிட்டு இருக்கு. வீரிய நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.